ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம கசப்பே இல்லாமல் சத்தான சுவையான பாகற்காய் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பானூஸ் குக்கரியை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், இதை வந்து வெறும் வாணலியில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். லைட் ப்ரௌனாக இப்படி வந்தோன்னே எடுத்துடலாம். இந்த தேங்காயும் வெங்காயத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் இந்த பாகற்காய் ஒரு கால் கிலோ பாகற்காயை இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி பெசரி வச்சு ஒரு கால் மணி நேரம் வச்சுருந்துட்டு நல்ல தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து இந்த நல்லெண்ணெயில் போட்டுக்கலாம். இப்படி செய்கிறதுனால பாகற்காயில் உள்ள கசப்பு சுத்தமாக போயிடும், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நல்லெண்ணெயில் பாகற்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை மாதிரி கொஞ்சமாக லைட் ப்ரௌனாக வந்த உடனே பாகற்காயை எடுத்துடலாம். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டோம்னா கசப்பெல்லாம் போயிடும் நல்லெண்ணெயில் வதக்கினா. இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு மூணு பல் பூண்டை இதை மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக ந நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினோடனே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பாகற்காயை இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம்.
நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போவே உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். மசாலா பொடிகள் எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தேங்காயும் வெங்காயமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு இப்போ கெட்டியாகும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலால் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். பாகற்காய் வந்து
இந்த பாகற்காய் வந்து வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுல உள்ள பூச்சியெல்லாம் நீங்கும்.
நீங்களும் இது போல் கசப்பில்லாமல் பாகற்காய் குழம்பு செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.